நோய். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமான மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நோயாக இருந்துட்டு இருக்கு. உலகம் முழுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் சர்க்கரை நோயினால அவதிப்படுறாங்க. இன்ஃபேக்ட் இந்தியா இதுக்கு தாயகம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவில மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஏழு கோடி மக்கள் சர்க்கரை நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி முப்பது போகும்போது இது கிட்டத்தட்ட பத்து கோடி மக்களாக மாறலாம். இன்ஃபேக்ட் உலகத்திலேயே அதிக அளவுல சர்க்கரை நோயாளிகள் இருக்கக்கூடிய நாடு இந்தியாவாக மாறும். உண்மையிலேயே சர்க்கரை அப்படிங்கிறது இது வந்து ஒரு நோய் கிடையாது, இது வந்து ஒரு டிஸார்டர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம உடல் எப்போ அந்த சர்க்கரையை சரியாக பயன்படுத்த முடியாமல் போகுதோ அந்த இடத்துல அதிக அளவுல சர்க்கரை உடல்ல தங்க ஆரம்பிக்குது. இதுதான் சர்க்கரை நோயின்னு சொல்றாங்க. அப்ப உண்மையிலேயே இந்த இந்த சர்க்கரைங்கிறது எதனால ஏற்படுது, நம்ம பாடி சிஸ்டம் ஏன் அதுல இருந்து விலகி போகுது அப்படின்னா, கார்போஹைட்ரேட்ஸ். இந்த கார்போஹைட்ரேட் சொல்லக்கூடியதான் இந்த சர்க்கரை அப்படின்னு பார்க்கணும். இந்த சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான ஒரு நூ ஊட்டச்சத்து. அதனால தான் இது மேக்ரோ நியூட்ரிஷன். மேக்ரோன்னா என்ன, அதிக அளவில் நம்ம உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ஏன்னா இதுதான் எனர்ஜி, கலோரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த கலோரிகள் அது நம்ம உடம்புக்குள்ள கிடைக்கும் போது நம்ம உடம்புக்குள்ள அந்த எனர்ஜிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். ரைட். அப்ப எங்கிருந்து இந்த ப்ராப்ளம் ஆரம்பிக்குது? இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானமாகி சர்க்கரையாக மாறுது. அப்ப என்ன பண்ணும், அந்த சர்க்கரை அது ரிலீஸ் ஆன பிறகு அது மூளைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுது. அப்ப மூளை வந்து கணையத்துக்கு சொல்லும், பேங்க்ரியாஸ் வந்து இன்சுலின் செக்ரேட் ஆகணும். அப்ப இன்சுலின் என்ன பண்ணும், கிடைக்கக்கூடிய அந்த சர்க்கரை எடுத்து ஒரு ஒரு செல்களுக்குள்ள கொண்டு போய் சேர்க்கும். இதுதான் நார்மலா நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஸோ இன்சுலினோட ஃபங்க்ஷன்ஸ் எதுக்காக அப்படின்னா, நம்ம உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய சர்க்கரையை எல்லா செல்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் செல்கள் எனர்ஜியோட இருக்கும். ரெண்டு விதமாக நம்மளோட சிஸ்டம் மாற ஆரம்பிக்குது. முதல் சிஸ்டம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஒழுங்கா செரிமானமே ஆகலை. ஸோ செரிமானம் ஆகலை அப்படின்னா அப்போ அந்த சர்க்கரையும் வராது. ஸோ சர்க்கரை கிடைக்காத போது என்ன ஆகாது, மூளையும் இன்சுலினை ரிலீஸ் பண்ணாது. அப்ப எப்போ இன்சுலின் ரிலீஸ் வரலையோ, ரிலீஸ் ஆகலையோ, அந்த சூழ்நிலைக்கு எப்போ நம்ம உடல் தள்ளப்படுதோ அதுக்கு பேரு தான் டைப் ஒன் டயபெட்டிஸ், ஐடிடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, insulin depend diabetes mellitus. So insulin depend போது என்ன ஆகுதுன்னா, அவங்களாம் இன்சுலின் ஊசி போடுறவங்க. ஸோ இன்சுலின் ஊசி அந்த டோஸ் மட்டும் ஒன்று ஏறும் இல்லை இறங்கும், மற்றபடி லைஃப் லாங் இன்சுலின் போட்டு தான் ஆகணும். அடுத்த ஒரு கட்டம் இருக்கு. இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு செரிமானம் ஆகுது, ஆனால் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சர்க்கரை கெட்ட சர்க்கரையாக இருக்கலாம். அப்ப இது கெட்ட சர்க்கரை, ஏன்னா நம்ம மூளைக்கு தெரியாது வந்திருக்கக்கூடிய சர்க்கரை நல்ல சர்க்கரை கெட்ட சர்க்கரை அப்படின்னு தெரியாது. அப்ப மூளை என்ன பண்ணும், உடனே கணையத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குது, கணையத்திலேருந்து இன்சுலின் ரிலீஸ் ஆகும். இப்போ இன்சுலின் இந்த கெட்ட சர்க்கரையை நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்களுக்கும் கொண்டு போகும். ஆனா செல்கள் அந்த கெட்ட சர்க்கரையை அனுமதிக்காது. ஏன்னா அந்த கெட்ட சர்க்கரை அந்த கெட்ட சர்க்கரை செல்களுக்குள்ள போச்சு அப்படின்னா செல்களை வந்து அதை அழிச்சிடும். அப்ப நேச்சுரலாகவே நம்ம உடம்புக்குள்ள இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த சர்க்கரை செல்களுக்குள்ள போகாத பொழுது என்ன ஆகுது? திரும்ப ரத்தத்திலேயே சுத்திக்கிட்டு இருக்கும். இதுதான் சொல்லுவோம் எக்ஸஸ் சுகர் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு பக்கம் இப்ப செல்களுக்குள்ள சர்க்கரை போல, ஸோ செல்கள் பயன்படுத்த முடியல. இன்னொரு பக்கம் அளவுக்கு அதிகமான கெட்ட சர்க்கரை ரத்தத்துல ஊற ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது? இது உடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறுப்புகளையும் போய் பாதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது ஒரு நச்சுப்பொருள். ஸோ நச்சுப்பொருள் எப்படி செல்கள் அழிக்குதோ அதே போலதான் நம்ம உடல் உறுப்புகளை அழிக்க ஆரம்பிக்கும். அதனால பொதுவாக சர்க்கரை நோய் வரவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு வெயிட் வந்து அப்படியே குறைஞ்சிட்டே வருவாங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த செல்களுக்குள்ள போக வேண்டிய உணவு வந்து போக மாட்டேங்குது. அப்ப நேச்சுரலா என்ன ஆயிடும்? வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். எப்போ உடல் சர்க்கரை இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுதோ இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவோம்? Type two diabetes, non insulin depend diabetes mellitus, N I D D M அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரெண்டாவது வகை டைப் டூ அப்படிங்கிற இந்த டயபெட்டிஸ் தான் என்ன பண்றாங்க? டேப்லெட்ஸ் வந்து டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ சாப்பாடுக்கு முன்னாடி சில டேப்லெட்ஸ் இருக்கும், சாப்பாடுக்கு பிறகு சில டேப்லெட்ஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த குளுக்கோஸோட அப்சார்ப்ஷனுக்காக இந்த டேப்லெட்ஸ் வந்து டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. இது ஒரு இன்னொரு டயபெட்டிஸ் இருக்குது, அது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக இந்த டயபெட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வரக்கூடியது டெலிவரி ஆன பிறகு ஆட்டோமேட்டிக்காக அந்த சுகர் லெவல்ஸ் நார்மலுக்கு போயிடும். Type one, type two, type two கூட ரெக்கவரி ஆகலாம். பட் டைப் ஒன் டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா அதுலேயும் ரெக்கவர் ஆகுறதுங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா கணையத்துல முக்கியமாக அந்த செல்கள் எல்லாமே இறந்து போறதுனால கொஞ்சம் கூட இன்சுலின் சுரக்கவே சுரக்காது. அதனாலதான் இன்னைக்கு இத்தனை கோடிக்கணக்கான மக்கள் இந்த சர்க்கரை நோயினால பாதிக்கப்படுறதா சொல்றாங்க. ஸோ உலகத்திலேயே இன்னைக்கு இந்தியா நம்பர் ஒன்கிற இந்த கண்டிஷனுக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணமே இன்னைக்கு நம்முடைய உணவு பழக்கம் மாறினதுதான். ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதான் என்ன ஆகுது, இன்னைக்கு சின்ன வயசுலேயே நிறைய பேர் சர்க்கரை நோயாளிகளாக மாற்ற ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவிகித இந்தியர்களுக்கு அவங்க உடம்புல சர்க்கரை நோய் இருக்குங்கிறதே அவங்க தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏதோ ஒரு காம்ப்ளிகேஷன் அது ரொம்ப அதிகமாகும் பொழுது அப்போ போய் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சுகர் லெவல்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அப்போதான் நமக்கே உணர்றோம் நம்ம உடம்புல நமக்கு வந்து சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு ரெண்டு கோடிக்கணக்கான மக்கள் ப்ரீ டயபெட்டிஸ்னால பாதிக்கப்படுறாங்க. ஸோ ப்ரீ டயபெட்டிஸ் அப்படிங்கிறது என்ன? சர்க்கரை நோய் வரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கட்டம். அதாவது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய சுகர் லெவல்ஸ் ஒரு குறிப்பிட்ட லெவல்ஸை தாண்டும் பொழுது அந்த ப்ரீ டயபெட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டேஜஸ்ல நார்மலாக நம்ம கொஞ்சம் டயட்டை மாற்றிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த சுகர் லெவல்ஸ் நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும். இதற்காக நம்ம மெடிசன்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
மூணே விஷயம்தான். ஒன்று, நல்ல உணவு, எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய உணவு இருக்கணும். ரெண்டாவது, உடற்பயிற்சி இருக்கணும். மூன்றாவதா நல்ல ரெஸ்ட், பாடிக்கு ரெஸ்ட்டும் கொடுக்கணும். ஸோ இது மூணுமே கிடைச்சிச்சுனாலே நம்ம சர்க்கரை நோய் பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டும் பத்து லட்சம் இந்தியர்கள் சர்க்கரை நோயினால இறந்து போறாங்க. ஸோ சர்க்கரை நோயோட ரிசல்ட்டே ஃபர்ஸ்ட் என்னன்னா கால் பாத்திரத்தில் காமிக்கும். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலில் ஏதோ ஒரு அடிபட்டிருக்கும், அந்த புண்ணு வந்து ஆறாம சீழ் பிடிக்க ஆரம்பிச்சு கடைசியில அந்த ஓவர் சுகர் அதில் போய் தங்க ஆரம்பிக்கும் போது இந்த கால் விரலை வெட்டி எடுக்கலாம், சில பேருக்கு காலே வெட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு நிறைய பேர் போக ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா ஒன்ஸ் அது பாதிக்கப்பட்ட இடம், அதுலேருந்து இருக்கக்கூடிய விஷயம் அது மற்ற உறுப்புகளுக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். அதனால அது வெட்டி எடுத்தா தான் மற்ற உறுப்புகளை காப்பாற்ற முடியும். ஸோ சர்க்கரை நோய்க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனியாக செலவு பண்ணக்கூடிய அந்த மருத்துவ செலவுகள், டாக்டர் விசிட் இருக்கலாம், மெடிசன்ஸ் இருக்கலாம், இல்லை மாஸ்டர் செக்கப் இருக்கலாம், இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்பொழுது இந்தியாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆண்டும் முப்பத்தி நாலாயிரம் கோடி செலவு பண்றதாகவும் ஒரு அறிக்கையில சொல்றாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒன்ஸ் இந்த டிசீஸ் எவ்வளோ காஸ்ட்லியான ஒரு டிசீஸ் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒன்ஸ் இது வந்துச்சுன்னா லைஃப் லாங் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. அன்லஸ் அண்ட் அன்டில் நம்ம நேச்சருக்கு மாறாமல் விட்டோம் அப்படின்னா இதுலேருந்து குணம் ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இதுலையுமே ஒரு ஒன் தேர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி மக்கள் கரோனரி ஆர்டரி டிசீஸ் அதுக்குள்ள தள்ளப்படுறாங்க. ஸோ கரோனரி ஆர்டரி டிசீஸ்ங்கிறது என்ன? இதயம் ரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய பாதிப்பு. ஸோ சர்க்கரை நோயும் இதயம் சம்பந்தப்பட்ட நோயுமே இது வந்து ஒன்னோட ஒன்று சேர்ந்தது. இது வந்தால் அது வரும், அது வந்தால் இது வரும், அந்த மாதிரி. இப்போ மல்டிபிள் ஆர்கன் டேமேஜஸ் ஏற்படுத்தக்கூடியது இந்த சர்க்கரை நோய். அதனால சர்க்கரை நோய் வரும்போது என்ன சொல்றாங்க, சில இண்டிகேஷன்ஸ் அதில் பார்க்கும்பொழுதே அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயோட அளவு அப்படின்னா ஒரு நூத்தி எழுபது நூத்தி எண்பது மில்லிகிராம்ஸ் பர் டெசிலிட்டர் இந்த அளவுக்கு தான் அது இருந்தது. ஸோ நூத்தி எண்பது இருந்தால் கூட சர்க்கரை நோய் இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலம் மாற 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு நூத்தி பத்துல வந்து நிக்குது. அப்ப நூத்தி எண்பது இருந்தாலே சுகர் இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துல இன்னைக்கு நூத்தி பத்து வந்துச்சுனாலே pre diabetes, onset of diabetes அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இன்னைக்கு மருந்து கம்பெனிகளோட வியாபாரம் பெருகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா சுகர் லெவல்ஸை குறைச்சிக்கிட்டே வந்துட்டாங்க. ஆக நம்ம உடம்புல அதிக அளவுல உருவாகக்கூடிய இந்த சர்க்கரை, இதை சரியான முறையில பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம கொடுத்துட்டாலே இந்த சர்க்கரை நோயை பத்தி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸோ என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இந்த சர்க்கரை நோய் ஏற்படலாம்? செடன்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப சோம்பலான ஒரு வாழ்க்கை, எந்த விதமான உடற்பயிற்சியோ இல்லை உடலா உடல் அளவுல உடல் வேர்க்கக்கூடிய அளவிற்கு வந்து எந்த விதமான வேலைகளும் இல்லாத இடத்துல இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வரலாம். அதிக உடல் எடை இல்லை உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வரலாம். ஃபேமிலி ஹிஸ்டரி, வழி வழியா எல்லாருக்குமே அந்த சர்க்கரை நோய் இருக்கலாம். அதனால அடுத்த தலைமுறைக்கும் இந்த சர்க்கரை நோய் வந்து பாதிக்கலாம். பட் இதுலயும் நம்ம கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ் மேபி நம்ம வந்து தள்ளி போடலாம். முன்னால என்ன ஆயிடுச்சு, அறுபது வயசுக்கு மேல சர்க்கரை நோய் வந்துட்டு இருந்தது நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய தலைமுறையில. அதுக்கு அடுத்த தலைமுறை வந்தது. அப்ப ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு. ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் சர்க்கரை நோய் வரும்னு தெரிஞ்சிருந்தும், ஆனா போன ஜென்ரேஷன்ல அறுபது வயசுல வந்தவங்களுக்கு இந்த ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்குமே முப்பது முப்பத்தஞ்சு வயசுல சர்க்கரை நோய் வர ஆரம்பிக்குது. என்ன ஆயிடுச்சு, நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம மாற்ற ஆரம்பிக்கும் போது இன்னும் ஏர்லி ஆன்செட், இன்னும் கொஞ்சம் சின்ன வயசுலயே இன்னைக்கு சர்க்கரை நோய் நம்ம தான் நம்ம உடம்புக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கிறவங்க கரெக்டான ஒரு லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இதை தள்ளி போடலாம், கட்டாயம் வந்துதான் ஆகுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் இருந்தாலும் சரி, ஹை கொலஸ்ட்ரால் லெவல்ஸ். ஸோ ரெண்டுல ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, ஹை பிபி இருக்கு, இல்லை ஓவர் வெயிட் ஒபிசிட்டியா இருக்கீங்க, இல்லை கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னா, ஸோ பீரியாடிக்கலாக டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரையோட அளவை செக் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். சில அறிகுறிகள், சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் தேர்ஸ்ட், அளவுக்கு அதிகமான தாகம் இருந்துகிட்டே இருக்கும். ஃபெட்டிக், உடம்புல வந்து ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, ஒரு மாதிரி ஒரு தள்ளாமை, ஒரு மயக்கம் ஏற்படுற மாதிரியே இருக்கும். கண் பார்வை மங்கலாக மாற ஆரம்பிக்கும். உடல் எடை ரொம்ப வேகமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா எப்போ இந்த சுகர் செல்களுக்குள்ள போகலையோ அது ரத்தத்தில் சுத்திட்டு இருக்கோ, அப்போ என்ன பண்ணுது, ஸோ செல்ஸ் முழுமையான அந்த யூட்டிலைஸ் பண்ண முடியாமல் இருக்கும்போது உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். டிராஸ்டிக்காக திடீர்னு வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன், அடிக்கடி வந்து யூரின் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வெளியிலாம் ட்ராவல் பண்ணி போகும்பொழுது ஸோ அடிக்கடி யூரின் போகக்கூடிய ஒரு தொந்தரவு இருக்கலாம். அப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கே பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இமீடியட்டாக உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ டாக்டரோட அட்வைஸ் படி மெடிக்கல் டெஸ்ட் எடுங்க, பிளட் சுகர் டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் என்ன ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட்ஸ் உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றினாலே போதும். ஸோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி டெய்லி அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் வாக்கிங் பண்ணாலே போதும். சாப்பிடக்கூடிய உணவுல உப்பு, சர்க்கரை இதெல்லாம் குறைச்சி நார்மல்ஸை விட இன்னும் லெவல் குறைச்சி சாப்பிட பழகிக்கங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவு வந்து சாப்பிடுங்க. அதே போல் நல்ல ரெஸ்ட், ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை குறைக்கிறதுக்கான வழிகள் என்னவோ அதையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிகுறிகள் இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை இக்னோர் பண்ணாதீங்க. இம்மீடியட்டாக அதை நம்ம செக் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன் சர்க்கரை நோயில இருக்கு? கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கண் பார்வை மங்கலாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் டயபெட்டிக் ரெட்டினோபதி, ஸோ கண் பார்வை முழுமையாக போகலாம். கிட்னி ஃபெயிலியர், ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மெயினாக கிட்னி பாதிப்பு ஆரம்பிக்கும். காரணம் அளவுக்கு அதிகமான சர்க்கரை, இதை ஃபில்டர் பண்ணுறது கிட்னியோட வேலை. அப்போ கிட்னியில் ப்ரெஷர் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதனால ரொம்ப சீக்கிரத்தில் கிட்னி ஃபெயிலியர் ஆகலாம். இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். கரோனரி ஆர்டரி டிசீஸ் அப்படின்னு பார்த்தோம். Because கொழுப்பு இது செரிமானம் ஆகாமல் இது ரத்த குழாய்களை படிய ஆரம்பிக்குது. அப்ப என்ன ஆகுது? உயர் ரத்த அழுத்தம் ஏற்படலாம். அளவுக்கு அதிகமான சுகர் ரத்தத்துல போகும்போது என்ன ஆகலாம்? ஈவன் பிரெயினை பாதிக்கும். ஸோ அதனால ஸ்ட்ரோக் கூட ஏற்படலாம். பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். ஃபுட் ஆம்புடேஷன், ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், காலை வெட்டி இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன்ஸ் கூட அவங்க தள்ளப்படலாம். நரம்புகள் பாதிக்கும், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ இது போன்ற நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் சர்க்கரை நோய் கண்ட்ரோல்ல இல்லாமல் விட்டுட்டோம்னா வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஈவன் பிரெக்னன்சியில பிரெக்னன்சி ஆகிறதுல நிறைய சிக்கல்கள் ஏற்படும். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். சில கண்டிஷன்ஸ், எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் போன்ற கண்டிஷன்ஸ் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த சர்க்கரையோட அளவு ரொம்ப அதிகமாக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சர்க்கரையோட அளவை நம்ம எப்போதுமே ஒரு பேலன்ஸ்ல நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ அந்த பேலன்ஸை முக்கியமாக மெயின்டைன் பண்றது தான் ஆயுசாந்தேவோட குளுக்கோ ஹெல்த் அப்படிங்கிற ப்ராடக்ட். ஏன்னா நிறைய பேருக்கு சர்க்கரை நோய் இருக்கு, குளுக்கோ ஹெல்த் எடுக்கலாம் அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, எனக்கு எப்ப சர்க்கரை நோய் குணமாகும் அப்படிங்கிறது. சரி, நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, இதுல வந்து குணம் அப்படிங்கிறது எதுலையுமே கிடையாது. நம்ம என்ன முக்கியமாக முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும்னா அந்த பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ சுகர் லெவல்ஸை நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்கோமோ அப்போ மற்ற மல்டிபிள் ஆர்கன் டேமேஜஸ் ஏற்படாது, நம்ம ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம வாழ முடியும். ஸோ குளுக்கோ ஹெல்த்தும் பண்ணக்கூடிய விஷயம் அதுதான். என்னன்னா அந்த சுகர் லெவல்ஸை மெயின்டைன் பண்ணும், கரெக்டான லெவல்ஸ் என்ன இருக்கோ அந்த லெவல்ஸில் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ குளுக்கோ ஹெல்த் இது எடுக்கிறதுனால நம்ம உடலுக்கு அந்த குளுக்கோஸ் லெவலை மெயின்டைன் பண்ணக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடியது.
அதான் சொல்லுவோம் கிளைசிமிக் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவோம். Glycemic index of glycemic health. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் ஃபாஸ்டிங், ரெண்டு விதமான பிளட் சுகர் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ ஃபாஸ்டிங்கில் பார்க்கும்போது blood sugar levels eighty ninety அந்த ரேஞ்சில் இருக்கிறது ப்ராப்ளம் இல்லை. அதே போல் சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு திரும்ப பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அப்போ சர்க்கரையோட அளவு ஒரு ஒன் டென் இல்லை ஒன் டுவெண்ட்டி இந்த ரேஞ்சில் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, இரநூறு, முந்நூறு, சில பேருக்கு நானூறு, ஐநூறுலாம் கூட சுகர் லெவல்ஸ் இருக்கு. அப்போ அதுலேருந்து குறைச்சி முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நார்மல் லெவலுக்கு வரணும், பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அப்போ அந்த நார்மல் லெவல்ஸை மெயின்டைன் பண்ணக்கூடியது குளுக்கோ ஹெல்த். கணையத்தை பலப்படுத்தக்கூடியது. ஏன்னா கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஐலட் ஆஃப் லாங்கர்ஹான்ஸ். ஸோ இதுலேருந்து தான் இன்சுலின் உற்பத்தி ஆகுது. ஸோ இந்த பீட்டா செல்ஸ் ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னா இன்சுலின் செக்ரேஷன்ல எந்த விதமான ப்ராப்ளம் இருக்காது. ஸோ தேவைப்பட படக்கூடிய அளவிற்கு இன்சுலினோட உற்பத்தி இதை பேலன்ஸ் பண்ணக்கூடியது gluco health. So gradual glucose absorption அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா பொதுவாக உணவுலேருந்து வரக்கூடிய சர்க்கரை இது அகைன் ரத்த ஓட்டத்துல செல்களுக்குள்ள போய் சேரும். சம்டைம்ஸ் இந்த செல்களுக்குள்ள இது போகல, அந்த அப்சார்ப்ஷன் குறைவாக இருந்துச்சுன்னா என்ன ஆகுது, இந்த எக்ஸஸ் சுகராக திரும்ப மாற ஆரம்பிக்கும். பட் குளுக்கோ ஹெல்த் எடுக்கிறதுனால கிராஜுவலா இந்த சுகர் லெவல்ஸ் அப்படியே அப்சார்ப்ஷன் நடக்கும். அப்ப என்ன ஆகாதுன்னா அடிக்கடி பசி எடுக்காது. ஏன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ஃபாஸ்டா டைஜஸ்ட் ஆகிடும். அப்ப ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு தோணும், அந்த ஃபீலிங்கே அவங்களுக்கு இருக்காது. அப்போ இந்த குளுக்கோஸ் கிராஜுவலாக அப்சர்வ் ஆகும்போது என்ன ஆகுது, ஒரு ஒரு ஃபுல்னஸ் தெரிய ஆரம்பிக்கும், நம்மளுடைய உணவும் குறைய ஆரம்பிக்கும். ஆக்சிடேட்டிவ் டேமேஜஸ், ஆக்சிடேஷன் அப்படிங்கிறது நம்ம உடம்புல நச்சுப் பொருள் உருவாகக்கூடியது ஆக்சிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குளுக்கோ ஹெல்த் எடுக்கிறதுனால அந்த நச்சுப் பொருளை உற்பத்தியை தடுக்கக்கூடியது. இதனால வயோதிகத்தன்மை ஏற்படாமல் தடுக்க முடியும், உடல் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க முடியும். ஸோ கரெக்டான ஒரு பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ண முடியும். Because once எப்போ இந்த குளுக்கோஸோட அப்சார்ப்ஷன் கரெக்டாக மெயின்டைன் ஆகுதோ அப்போ உடல் எடை ரொம்ப டிராஸ்டிக்காக குறையாது. நம்ம கரெக்டான ஆப்டிமம் ஹைட்டுக்கு தகுந்த ஒரு வெயிட்டை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ க்ரானிக் எயில்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் லைஃப் லாங் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்கு. அதில் முக்கியமாக ஹைப்பர் இல்லை ஹைப்போ கிளைசிமியா. ஸோ இந்த சுகர் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது தான் முக்கியமாக குளுக்கோ ஹெல்த். ஸோ குளுக்கோ ஹெல்த்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் சார் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு விதமான ஒரு மூலிகை. ஸோ இந்த விஜய் சார் இதை எடுக்கிறதுனால இது ரொம்ப எஃபெக்டிவாக குளுக்கோஸ் லெவல்ஸை குறைக்கக்கூடியது. அதே போல பாங்க்ரியாஸ் கணையத்தில் இருக்கக்கூடிய அந்த பீட்டா செல்ஸும் இன்சுலினோட செக்ரீஷனையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது.
ஹைப்போ கொலஸ்ட்ரோலோமிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கெட்ட கொழுப்பு அதிகமாக ரத்த குழாய்கள்ல தங்க விடாமல் தடுக்கக்கூடியது இந்த விஜய் சார் அப்படிங்கிற இந்த இன்கிரீடியன்ட். ஸோ இன்க்ரீஸோட இன்சுலினோட உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. அதே போல குளுக்கோஸோட அப்சார்ப்ஷன், சர்க்கரையோட அந்த அப்சார்ப்ஷனை பேலன்ஸ் பண்ணக்கூடியது விஜய் சார். ரெண்டாவது சினமன். சினமன் அப்படின்னா லவங்கம், மசாலா ஐட்டம்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய இதுவும் ஒரு அற்புதமான ஒரு இயற்கையான ஒரு பொருள். இதை ரத்தத்துல சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஸோ லவங்கம் நம்ம ரெகுலராக எடுக்கிறதுனால என்ன ஆகுது, இது ரத்தத்துல சர்க்கரை மற்றும் கொழுப்போட அளவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது. ட்ரைகிளிசரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு கொழுப்பு இருக்கு. இந்த கொழுப்போட அளவுகளையுமே கண்ட்ரோல் மெயின்டைன் பண்ண முடியும். அதே போல ஹெச்டிஎல்கள் நல்ல கொழுப்பை பேலன்ஸ் பண்ணக்கூடியது. ஸோ இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல கார்போஹைட்ரேட்ஸ், இந்த சர்க்கரை இதோட அப்சார்ப்ஷனை சிறுகுடல்ல அதிகப்படுத்தக்கூடியது லவங்கம். அடுத்ததா டர்மரிக், ஹல்தி, மஞ்சள். ஏன்னா குர்குமின், நம்ம தனியாக குர்குமின் ஒரு ப்ராடக்டே வச்சிருக்கோம். அதே முக்கியமாக மஞ்சள்ல இருக்கக்கூடிய இந்த குர்குமின் இது சர்க்கரை நோய் வராமல் தடுக்கக்கூடியது, especially pre diabetes. So border லைன்ல இருக்கிறவங்களா ரெகுலராக குர்குமின் பயன்படுத்தினாலும் சரி, ஆர் ஈவன் குளுக்கோ ஹெல்த் எடுத்துக்கிட்டாலுமே சரி, அட்லீஸ்ட் ஒரு six months to one year கண்டினியூஸாக அதை எடுக்கும் பொழுது சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகாது, கரெக்டான ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் ஆகும். ஸோ that நம்ம திரும்ப மெடிகேஷன்ஸ்குள்ளே போகாமல் நம்ம தடுக்க முடியும். ஏன்னா ஒன்ஸ் நம்ம மெடிசன்ஸ் எடுக்க பழகிட்டோம் அப்படின்னா இப்போ பாடி அந்த மெடிசன் சொல்றபடி தான் கேட்குமே தவிர ஸோ நேச்சுரல் சிஸ்டம்க்கு திரும்ப மாற ஆரம்பிக்காது. கரெக்டாக அந்த டைமுக்கு நீங்கள் சாப்பாடு முன்னாடி மெடிசன் போட்டிங்கன்னா தான் அந்த இன்சுலினோட செக்ரேஷன் கரெக்டாக ஆப்டிமைஸ் ஆகும். சாப்பிட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் குளுக்கோஸோட அப்சார்ப்ஷன் கரெக்டாக ஆப்டிமைஸ் ஆகும். அப்போ என்ன ஆயிடுது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிசன்ஸ் டிபெண்டாக போக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டிபெண்டன்சி போகாமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம குர்குமின் அண்ட் குளுக்கோ ஹெல்த் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே தாராளமாக எடுக்கலாம். ஸோ இதுலேயுமே குர்குமின்க்கு என்ன இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ இது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களோ இல்லை மேற்கொண்டு டயபெட்டிஸ் வளராமல் தடுக்கக்கூடியது. ஆம்லா, ஆம்லாங்கிறது என்ன, நெல்லிக்காய். ஸோ ரெகுலராகவே நம்ம ஆம்லா அந்த ப்ராடக்ட்டும் எடுத்தாலும் சரி, குர்குமின் எடுக்கலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு குர்குமின் எடுக்கலாம், ஆம்லா எடுக்கலாம், குளுக்கோ ஹெல்த் எடுக்கலாம், நீம் எடுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் சாய்ஸஸ் எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. ஆம்லா முழு நெல்லிக்காய் பொறுத்த வரைக்கும் இது ஹார்மோன் லெவல்ஸை பேலன்ஸ் பண்ணும். அதே அதே போல இன்சுலின், ஏன்னா இன்சுலின்ங்கிறது இது முக்கியமான ஒரு ஹார்மோன், இந்த லெவல்ஸுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது நெல்லிக்காய். ஸோ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸில் ரெகுலராக ஆம்லா எடுக்கிறவங்களுக்கு எப்போதுமே கரெக்டான சுகர் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியும்.
ஸோ கிராஜுவலாக இந்த ஹை சுகர் லெவல்ஸ் இது குறைக்க முடியும். முந்நூறு நானூறு லெவலுக்கு சுகர் இருக்குது அப்படின்னா அப்போ அதுலேருந்து படிப்படியாக குறைக்கிறதுக்கு ஆம்லாவும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. குடுச்சி, குடுச்சிங்கிறதுனா சீந்தல், சீந்தல் கொடி அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே பிளட் சுகர் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே போல் hepatic liver, so liver functions damage ஆகாமல் தடுக்கக்கூடியது. பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட், நச்சுத்தன்மை நச்சு பொருள்கள் உருவாகாமல் தடுக்க முடியும். ஸோ வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடியது இந்த சீந்தல் கொடி. சாய், கெமீலியா சைனசஸ், வேற ஒன்றும் இல்லை, டீ, டீ லீவ்ஸ். ஸோ இதில் பயன்படுத்தக்கூடிய இந்த டீ லீவ்ஸ் எஸ்பெஷலி இப்போ நிறைய பேர் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, க்ரீன் டீ வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அது முக்கியமாக ஒரு ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதே போல் கிளாசிமிக் லெவல்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஸோ டீ, இந்த சாய், இதில் இருக்கக்கூடிய இந்த டீ லீவ்ஸ் இது இருக்கிறதுனாலுமே ஹைப்போகிளைசிமிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுகரோட லெவல்ஸ் ரொம்ப குறைய ஆரம்பிச்சுன்னா ஹைப்போகிளைசிமியா, அது திரும்ப ரீபேலன்ஸ் பண்ண முடியும். அதே போல serum glucose levels and oxidative stress இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது டீ. ஸோ எல்லாமே நேச்சுரலாக இருக்கக்கூடிய இந்த இன்கிரீடியன்ஸ். ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க அகைன் இது கேப்சூல் ஃபார்ம்ல இருக்கு அப்படிங்கிறனால இதுவும் மெடிசன் தான். இப்போ மெடிசன் ஃபார்ம்ல இருந்தாலே எனக்கு எப்போ குணமாகும், இந்த கேள்வி அடுத்து வந்துடுது. பட் இந்த இயற்கையான பொருட்கள் இதெல்லாம் சேரும் போதே இது கிராஜுவலாக குளுக்கோஸோட அப்சார்ப்ஷனை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா அந்த எக்ஸஸ் சுகர் அப்படிங்கிற அளவுக்கு காமிக்காது. அட்லீஸ்ட் நம்ம எயிட்டி ஒன் டென் இந்த ரேஞ்சை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். So Gluco Health six eighty இதோட distributor price, twenty two point six seven இதோட பிவி. ஸோ குளுக்கோ ஹெல்த் எப்படி இருக்கணும்னா, பொதுவாக நம்ம மூணு வேளை உணவுன்னு தான் நம்ம சொல்றோம், காலை மதியம் இரவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூணு வேளை உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு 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 கேப்சூல். ஸோ குளுக்கோ ஹெல்த் பொறுத்த வரைக்குமே இது சுகர் லெவல்ஸை பொறுத்து இந்த கேப்சூல்ஸ் வந்து எடுக்கணும். ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் சுகர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு வேளைக்கு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கேப்சூல், ஸோ மூணு வேளையும் எடுக்கணும். சுகர் இரநூறு முந்நூறு அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்துச்சுன்னா ஒரு வேளைக்கு ரெண்டு கேப்சூல், ஸோ மூணு வேளையும் ஒரு நாளைக்கு ஆறு கேப்சூல் எடுக்கணும். சுகர் நானூறு ஐநூறு அந்த மாதிரி லெவல்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு வேளைக்கு மூணு கேப்சூல், அப்போ ஒரு நாளைக்கு ஒன்பது கேப்சூல். ஸோ சுகர் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமான டோஸ் வந்து எடுக்கும். சுகர் குறைய ஆரம்பிச்சுதுரா அப்போ டோஸை நம்ம குறைச்சிக்கிட்டு வரலாம். ஸோ ஒன்ஸ் ஒரு நார்மல் லெவல்ஸே எப்போதுமே கண்ட்ரோல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அப்போ ஒரு வேளைக்கு ஒரு கேப்சூல், ஸோ மூணு வேளைக்குமே சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு கேப்சூல் எடுத்துட்டு வந்தாலே போதும். குளுக்கோ ஹெல்த் கூட சப்போர்ட் பண்றதுக்காக லைக் இப்போ நம்ம பார்த்த மாதிரி ஆம்லா எடுக்கலாம், குர்குமின் எடுக்கலாம், சாப்பிட்ட பிறகு நீம் எடுக்கலாம். ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் ஆஃப் சாய்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குளுக்கோ ஹெல்த். இன்ஃபேக்ட் நம்ம இந்த போன் அண்ட் ஜாயிண்ட் ஹெல்த்ல நம்ம பார்த்தோம், சுகர் இருக்கிறவங்களுக்கு குளுக்கோஸ்மின் ஆர் கொலாஜன் இது ரெண்டுமே இன்னும் சர்க்கரையோட அளவை இன்க்ரீஸ் பண்ணும். Because அது பேசிக்காக என்னன்னா அமினோ சுகர்ஸ்.
ஸோ அப்படி அவங்களுக்கு அந்த மூட்டு வலியும் கண்ட்ரோல் பண்ணும், ஜாயிண்ட் பெயினுமே கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயம் சர்க்கரையும் ஏறக்கூடாது அப்படின்னா நீங்கள் குளுக்கோசமின் கூட சேர்த்து குளுக்கோ ஹெல்த்தும் கொடுக்கணும். ஸோ that அந்த எக்ஸஸாக போகக்கூடிய சுகர் லெவல்ஸை குளுக்கோ ஹெல்த் வந்து திரும்ப பேலன்ஸ்.